டெல்லி சென்ற எடப்பாடி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்தது திமுக அமைச்சர்கள் மீது நிலுவையில் இருக்கும் வழக்குகள் பற்றி பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையன் வைத்த 10 நாட்கள் கெடு முடிவு, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரின் விமர்சனங்கள் ஆகியவற்றிற்கு மத்தியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். அப்பொழுது அதிமுக ஒன்றிணைப்பு தொடர்பாக தனது நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்து வைத்ததாக தெரிகிறது. யாரையும் சேர்த்துக் கொள்ள முடியாது என்றும் தனது தலைமையில் வலுவான அணியை கட்டமைத்து வெற்றிக்கு உழைக்கலாம் என்றும் அறிவுறுத்தியதாக பேச்சு அடிபடுகிறது. இந்த நிலையில் அமித்ஷா என்ன பதில் அளித்திருப்பார், வேறு ஏதேனும் அழுத்தங்கள் கொடுத்திருப்பாரா போன்ற கேள்விகள் எழுகின்றன. எடப்பாடி வலியுறுத்தல் இத்தகைய விஷயங்கள் ஒருபுறம் பேசு பொருளான நிலையில், மறுபுறம் திமுக அமைச்சர்கள் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை கிளறிவிட்டிருப்பதாக தெரிகிறது. அதாவது இவர்கள் மீது நிலுவையில் இருக்கும் அமலாக்கத்துறை வழக்குகளை வேகப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திமுக அமைச்சர்கள் துரைமுருகன், KN Nehru, MRK Panneerselvam மீதான வழக்குகள் பற்றி பேசியுள்ளார். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் பொன்முடி மீதான வழக்குகள் பற்றியும் பேசியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வழக்கு விசாரணைகளின் நிலை என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஏன் எடுக்கவில்லை என கேள்வி எழுப்பியிருக்கிறார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொகுசு கார் இறக்குமதி தொடர்பான வழக்கு நீண்ட காலமாக தேக்க நிலையில் உள்ளது. இதை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். திமுக அமைச்சர்கள் ஏதேனும் அழுத்தம் கொடுத்து அதன் காரணமாக வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா என விசாரித்துள்ளார். இந்த வழக்குகளில் அமலாக்கத்துறை விரைவில் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். டாஸ்மார்க், மணல் முறைகேடு ஆகிய தொடர்பான வழக்குகள் விசாரணையை வேகப்படுத்த வேண்டும் என கோரிக்கையும் விடுத்துள்ளார். மேலும் அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஒன்றாக சென்று கடிதம் ஒன்றை அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி வழங்கியுள்ளார். இந்த கடிதத்தை பொறுத்தவரை முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இது வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தேவர் சமூக வாக்குகளை குறிவைத்து முன்னெடுக்கப்படும் வியூகம் என்கின்றனர். இதைவிட முக்கியமாக பார்க்கப்படுவது திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகளை வேகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைதான். தலைமை கழக நிர்வாகிகள், எம்பிக்கள் அனுப்பி வைத்துவிட்டு அமித்ஷாவிடம் தனியாக 1 மணி நேரத்திற்கு மேல் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். அப்பொழுதுதான் இந்த வழக்குகள் தொடர்பான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கலாம் என தெரிகிறது. இந்த தகவல் திமுக வட்டாரத்திற்கு சற்று கலக்கமூட்டும் விஷயமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.